தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பில் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி கடந்த 2 வருடங்கள் நடந்தது போல இந்த வருடமும் 38 மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உறங்கா புலியாக ஊரெல்லாம் சுற்றித் திரிந்து உன்னத திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகும் தலைவர் தளபதி அவருடைய ஆணையேற்று அவருக்கு துணையாக இருந்து, முதல்வருக்கு துணையாக, துணை முதல்வராக இருந்து இரவு பகல் பாராமல் தமிழ் மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு இளம் தலைவர் துணை முதல்வர் அவருடைய ஆணையேற்று எங்களுடைய சிறுபான்மை நலத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசர் அவருடைய ஆலோசனைப்படி இந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாமும் என்கிற திராவிட மாடல் அரசினுடைய தத்துவங்களை, கொள்கைகளை மாணவர்களுக்கு ஏற்றிட வேண்டும் என்பதற்காக அந்த தலைப்புகளிலே மாணவர்கள் பேசிடுவதற்காக இங்கே அழைக்கப்பட்டு இன்றைக்கு கோவையிலே 500 மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய பேசக்கூடிய சிறந்த போட்டி இங்கே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மாவட்ட அளவிலே பரிசு பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 20,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 10,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000-உம், மாநில அளவிலே வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் பரிசு ரூபாய் 50,000-உம், மூன்றாம் பரிசு ரூபாய் 25,000-உம் ஏற்கனவே 2 முறை நம்முடைய முதல்வர் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது போல இந்த வருடமும் வழங்கப்பட இருக்கிறது என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.